தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த ஒரு வார காலமாக நம்மளால் காணொலி போட முடியல, சற்று உடல்நிலையும் சரியில்லை, நிறைய வேலைகள், அதனால தொடர்ந்து போட முடியல. இந்த ஒரு வார காலத்தில் அரசியலில் என்னென்னமோ நடந்தது. ஒரு பக்கம் தர்பூசணி பழத்தினுடைய பிரச்சனை, இன்னொரு பக்கம் அண்ணாமலை வந்து பதவி விலகிறது, இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நாளுக்கு நாள் வந்து ப படுகொலைகள், பெண்களுக்கு பாதுகாப்பின்மை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இப்படி பல்வேறு பிரச்சனைகள். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வக்பு மசோதாக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள். அதில் பொதுச் செயலாளர் பாண்டிச்சேரியை சார்ந்த அண்ணன் என்னமா கருத்து பேசினாப்புல, ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்லுங்கன்னா அவங்க பாயிண்டை வச்சா இந்த சட்டத்தை கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி அப்படியே சில்லறையை சிதற விட்டாப்புல. அதுக்கப்புறம் சரி வேற யாராவது இதை பற்றி பேசுவாங்க அப்படின்னா ஒருத்தர் என்னன்னா சிங்கங்கிறாரு, குட்டிங்கிறாரு, கழுத புலிங்கிறாரு, வேற எதையும் பேச மாட்டேங்கிறாரு. சரி இந்த வக்புனா என்னங்கப்பா அப்படின்னு கேட்டாலும் அதை பற்றியும் பேச மாட்டேங்கிறாங்க. சரி இன்னொரு பக்கம் வந்தோம்னா சி ஓட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து இத்தனை வாங்குவார், தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் வாங்குவார், இது ஒரு பக்கம், இப்படி எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் சீமான் அவர்கள் வந்து எப்படியா இருந்தாலும் தேர்தலில் வந்து கூட்டணிக்கு வந்துடுவார் அப்படின்னு இன்னொரு பக்கம் போயிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் அடுத்த பாஜகவினுடைய மாநில தலைவராக யார் வரப்போறா, அண்ணாமலைக்கு வந்து சென்ட்ரலில் வந்து மினிஸ்டர் பதவி கிடைக்கும் போது, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் அரசியலை சுற்றி போயிட்டே இருந்ததுங்க. ஆனால் எப்படியுமே நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் வந்து கூட்டணி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த நேரத்தில் வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. முதலாவதாக இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய மகிழ்ச்சியும் நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். உறுதியாக நீங்கள் அந்த தொகுதியில் வெல்லுவீங்க. ஏன்னா தொடர்ச்சியாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான எல்லா பிரச்சனைகளையும் நாம் தமிழர் கட்சியோடு சேர்ந்து பயணித்து இந்த ம மண்ணுக்கும் மக்களுக்கும் ஒரு பிரச்சனைனா உங்களுடைய குரல் வந்து அண்ணன் சீமான் அவர்களை போன்று ஓங்கி ஒலித்திருக்கிறது. அதே போல நிறைய அரசியல் விவாத மேடைகளில் இந்த தமிழ் தேசிய அரசியலுக்கான முன்னெடுப்பை ரொம்ப தெளிவாக ரொம்ப சரியாக நீங்கள் வச்சுட்டு வரீங்க. அந்த வகையில் அண்ணன் சீமான் அவர்களே ஒரு இடத்துல சொன்னார், தம்பி இடும்பாவனம் கார்த்திகை நீங்கள் பாருங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் ஒருவன் கட்சிக்காகவும் இந்த இனத்துக்காகவும் இந்த மொழிக்காகவும் அவன் உழைத்து கொண்டே இருந்தானா அவனை தேடி கண்டிப்பாக எல்லாமே சேரும் அப்படின்னாரு. அதே போல இடும்பாவனம் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி எங்களுக்கும் பக்கத்து தொகுதி, கண்டிப்பாக நீங்கள் எங்கள் வெற்றி பெறுவீங்க. இப்போ நம்ம அப்படியே தேர்தலுக்குள்ள வருவோம். இப்போ வேட்பாளரை அண்ணன் அறிவிச்சிட்டாரு இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள். இன்னும் நிறைய வேட்பாளர்களை நிறைய தொகுதிகளில் அறிவிச்சிட்டு வராரு. ஆஹ் அப்புறம் எப்படி இங்கே கூட்டணிக்கு போக முடியும்? எப்போதும் போல நாம் தமிழர் கட்சி தனிச்சு தான் களமாட போறாங்க அப்படிங்கிறத நம்ம பல முறை பேசிட்டோம். ஆனா இதே போல பல முறை இன்னொரு விஷயத்தை நம்ம பேசியிருக்கோம். என்ன அப்படின்னா கருத்து திணிப்பா இல்லை கருத்து கணிப்பா அப்படின்னு. இப்ப சி ஓட்டர்ஸ்னு ஒருத்தவங்க வந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒவ்வொரு வீட்டு கதவையும் போய் தட்டி, அம்மா வாங்க உங்க ஓட்டர் ஐடியை கொண்டு வாங்க, உங்க வீட்டில் எத்தனை ஓட்டு இருக்கு, அஞ்சு ஓட்டு இருக்குங்களா, சரி ஓகேங்க, நீங்க வந்து அதிமுக எத்தனை பேர் ஓட்டு போட போறீங்க, திமுக எத்தனை பேர் ஓட்டு போட போறீங்க, விஜய்க்கு எத்தனை பேர் ஓட்டு போட போறீங்க, நாம் தமிழர் கட்சிக்கு எத்தனை பேர் வாக்கு செலுத்த போறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அப்படி கேட்டு Tamil Nadu முழுக்க இருக்கக்கூடிய எல்லா வாக்காளர்கிட்டையும் போய் நடையா நடந்து கால் கடுக்க வெயிலில் நடந்து போய் அப்புறம் வந்து அவங்க தூங்க நேரம் இல்லாமல் சாப்பிட நேரம் இல்லாமல் மக்களுக்காக இந்த கருத்து கணிப்பை கொண்டு வந்து மக்கள்கிட்ட சரியாக கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி இப்படிலாம் கருத்து கணிப்பெல்லாம் எடுத்து ஏன் இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் பாருங்கள், எம் கே ஸ்டாலின், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதல்வர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இருபத்தி ஏழு விழுக்காடு வாக்குகளும், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், அதாவது வெற்றி தலைவர், அவர் வந்து தளபதினு சொல்லக்கூடாது, அவருக்கு வந்து பதினெட்டு விழுக்காடுகளும், நம்ம சித்தப்பு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து பத்து விழுக்காடும், நம்ம அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கு ஒன்பது விழுக்காடும் முதல்வருக்கான தகுதி வந்து மக்கள் வாக்கு செலுத்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதுல எத்தனை பேர் வாக்கு செலுத்தினாங்க, அந்த வாக்குகளை எப்படி நீங்க அந்த மக்கள்கிட்ட இருந்து பெற்றீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. இதுல அடுத்து பாருங்க, கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் தனித்து களமாடி இருக்காங்க. அப்போதெல்லாம் அவங்க வந்து தேர்தலை தனித்து களமாடி மக்களுக்கு பணம் கொடுக்காம, கோட்டர் கொடுக்காம, கோழி பிரியாணி கொடுக்காம தங்களுடைய கருத்துக்களை இந்த மக்கள்கிட்ட சொல்லி தெரு தெருவாக நின்று, வீதி வீதியாக நின்று கத்தி மேடை போட்டு பேசி இந்த மக்களை வந்து திரட்டி ஒரு தமிழ் தேசியத்துக்கான வாக்குகளாக அறுவடை செய்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் எல்லாருமே சொன்னாங்க, நாம் தமிழர் கட்சி நான்கு விழுக்காடு வாக்குகள் வாங்கும், இல்லை மூன்று விழுக்காடு வாக்குகள் தான் வாங்கும்னாங்க. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடுகள் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்கி அந்த கருத்து கணிப்புகள், கருத்து திணிப்பை எல்லாம் தவிடுபொடியாக்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உயர்ந்திருக்குல்ல. ஆனா இந்த சி ஓட்டர்ஸ் வந்து கருத்து கணிப்புல வெளியிடல. அப்ப இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது போல மீதம் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு விழுக்காடு வாக்குகள் இருக்கு. இந்த முப்பத்தி ஆறு விழுக்காடு வாக்குகளும் சீமான் அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்ற வாக்குகளாக நாங்க ஏத்துக்கிறோம், அவ நாங்க ஏத்துக்கிட்டா நீங்க ஒத்துப்பீங்களா? இது பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, ஒரு கட்சி தனித்து களமாடி ஒரு மாநில அந்தஸ்து பெற்றிருக்கு, ஒரு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு, முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் வாக்கு செலுத்தியிருக்காங்க. இன்னமும் வெளிநாடுகள்ல, அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த முடியாமல் வெளிநாடுகள்ல தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வெளிநாடுகள்ல இருக்காங்கல்ல, இப்ப Kuwait, Dubai, Oman, Muscat, Bahrain இப்படி பல்வேறு நாடுகள்ல நாம் தமிழர் கட்சியினுடைய செந்தமிழர் பாசறை இருக்கு. அந்த ஒவ்வொரு பாசறையிலுமே குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர் இப்படிலாம் இருக்காங்க, உறுப்பினர்களாக இருக்காங்க. அவர்களெல்லாம் வாக்கு செலுத்த முடியாது. ஏன்னா அவர்களெல்லாம் தங்களுடைய பொருளாதார நிலை சரியில்லாமல் வெளிநாடுகளுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய அரபு தேசங்களிலேயோ இல்லை ஐரோப்பிய நாடுகளிலேயோ வேலை செய்து கொண்டு நாம் தமிழர் கட்சிக்கு தங்களால் என்ன முடியுமோ இணையதளத்துல வந்து களமாடுவது. ஏன் நாம் தமிழர் கட்சியினுடைய IT wing ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னா இதே போன்ற ஆட்களால தான். ஏன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன் இனத்தினுடைய விடுதலைக்காக அரசியல் செய்யக்கூடியவர்கள் என்ன பண்றாங்கன்னா நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இணையதளங்கள்ல, முகநூல்கள், எக்ஸ் தளங்கள், இன்ஸ்டாகிராம், ஷேர் சாட் போன்ற பகுதிகளில் நிறைய நாம் தமிழர் கட்சி சார்ந்த காணொலிகள், புகைப்படங்கள், அந்த போராட்டங்கள் எல்லாத்தையுமே போடுறாங்கல்ல. அப்ப போடும்போது என்ன ஆகுதுன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய IT wing இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. அப்படிப்பட்டவர்கள்லாம் வாக்கு செலுத்த முடியல. அப்படிலாம் நீங்க பாத்தீங்கன்னா வெளிநாடுகளில் பரவி வாழக்கூடியவங்களே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தா குறைந்தபட்சம் ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது லட்சம் வாக்குகள் வெளிநாடுகள்ல நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு. அப்ப கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுபது லட்சம் வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சி பெறும், எல்லாருமே சேர்ந்து வாக்கு செலுத்தினாங்கன்னா. அப்ப இவங்க வாக்கு செலுத்தல எல்லாரும் வெளிநாடுகள்ல இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து வாக்கு செலுத்த முடியாத சூழல்லையும் இருக்காங்க. இன்னும் பாத்தீங்கன்னா ஈழத்தமிழர்கள் நிறைய பேர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது பொருளாதார உதவி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு செய்வாங்க. நாம் தமிழர் கட்சி எப்படியாவது தமிழ் தேசிய அரசியலை வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்க. இத்தனை பேருடைய உழைப்பும் இருக்குல்ல, இந்த உழைப்பையும் அவர்களுடைய அந்த சித்தாந்தம், அவருடைய நே- நேசிக்கக்கூடிய கொள்கை, இதெல்லாமே வந்து கருத்து கணிப்புல சேர்க்காம நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சியவே நீங்க கொண்டு வரலன்னா இது வந்து போங்காட்டம் தானே. நம்ம நம்ம ஊர்ல சொல்லுவோம்ல, இவன் கல்லாட்டம் ஆடிட்டான், இவன் பொய் சொல்றான், அப்ப புரோட்டா கதை தான், நீ வந்து ஐம்பது புரோட்டா சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டு கட்டுவாங்க சூரிக்கு. அவர் என்ன பண்ணுவாருன்னா, இல்ல இல்ல நான் எல்லா கூடயும் நீ அழி, முதல்ல இருந்து நம்ம சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி. அப்ப என்ன சொல்ற, கருத்து கணிப்பு நீங்க எங்க போய் எடுத்தீங்க, யாருக்கிட்ட எடுத்தீங்க, எத்தனை மக்கள் அதுக்கு வாக்கு செலுத்தினாங்கன்னு உங்களால சொல்ல முடியுமா? எதுவுமே இல்லாம யார் உங்களுக்கு பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக நீங்கள் வந்து உங்களுடைய கருத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு வந்து திணிப்பது. அப்ப என்னன்னா ஜெயிக்கிறவனுக்கு தான் வாக்கு செலுத்தணுங்கிற ஒரு மனநிலை எப்போதுமே தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருக்கும். அப்ப என்னன்னா, இப்ப எம் ஸ்டாலின் அவர்கள் தான் மீண்டும் இருபத்தி ஏழு விழுக்காடு வாங்க போறாரு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி போயிடுச்சு, இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் பெரும்பான்மையான வாக்குகளை வந்து புதிய வாக்காளர்களை கவர்ந்து இழுத்துருவாரு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவினுடைய கூட்டணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அதனால திமுகவே மீண்டும் வந்துடும். ஒரு பக்கம் இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் எல்லாம் பாத்தீங்கன்னா விஜய்க்கு போயிடும், இன்னொரு பக்கம் வந்து திமுகவுக்கு போயிடும், ஆனா சீமானுக்கு வராது அப்படிங்கிறீங்க. எந்த இடத்துல சீமானுக்கு வந்து இஸ்லாமியருடைய வாக்குகள் வராதுன்னு நீங்க சொல்றீங்க? ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான பிரச்சனை, இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல் குரலாக சீமானுடைய குரல் ஒலிக்குது அப்படின்னு இந்திய தேசிய லீக் கட்சியை சார்ந்தவர்களே பேசிய காணொலிகளை நம்ம பார்த்தோம். இன்னும் நிறைய இஸ்லாமியர்கள்ட்ட, இந்த ஜமாத்தை சார்ந்தவர்கள்ட்ட நாம் தமிழர் கட்சி போய் சேர்ந்துருக்கு. அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, பரவாயில்லப்பா சீமான் அவர்கள் வந்து தனித்து களமாறுறாரு, அவர் கொண்ட கொள்கையில ரொம்ப உறுதியா இருக்காரு, அவரு திமுக அதிமுக இல்ல வந்து காங்கிரஸ் பிஜேபின்னு எந்த கட்சிகளோடும் கூட்டணி போகாம நான் தனிச்சு தான் நிற்பேன், நான் தனிச்சு இந்த மக்களுக்காக நான் களத்துல நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது இப்ப அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்களே சொன்னாரு, நாங்க வந்து அடையாள போராட்டம் பண்றோம், அடையாள போராட்டம், எந்த கட்சியாவது ஒரு போராட்டம் பண்ணிட்டு அது அடையாள போராட்டம்னு சொல்லுவாங்களா? ஆனா இவர் அடையாள போராட்டம்ங்கிறாரு. பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த வக்பை பத்தி சொல்லுங்க, வக்புனால என்ன பிரச்சனை மக்களுக்கு வரப்போகுதுன்னு கேட்டா அதை பத்தி சொல்ல மாட்டேங்கிறாரு. ஒரு ரீசன் சொல்லுங்கன்னா, ஏன் அவங்க வந்து ரீசனோட தான் கொண்டு வராங்களா? இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை பறிக்கிறாங்க. இஸ்லாமியர்களோட சொத்துக்களை பறிக்கிறாங்கன்னா இஸ்லாமியர்களோட வீடுகளுக்கு போயிட்டு உங்க சொத்தை கொடுத்து பறிக்கிறாங்களா? வக்புனா என்ன? அந்த வக்பை ஏன் வந்து சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்தாங்க? அதுல என்ன சிக்கல்லாம் இருக்குன்னு இதை பத்தி எதுவுமே பேசல. தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த யாருமே பேசல. ஆனா நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியாக எல்லா பிரச்சனையிலும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக எங்கெல்லாம் இஸ்லாமியர்களை வந்து அடக்க பார்க்கிறார்களோ ஒடுக்க பார்க்கிறார்களோ அங்கெல்லாம் தங்களுடைய குரலாக, இஸ்லாமியர்களுடைய குரலாக அவர்கள் வலு சேர்க்கும் விதமாக அவங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. இன்னும் பாருங்க, இப்ப மதுரையில வந்து ஒத்தக்கடை பகுதியில் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக இஸ்லாமிய சமூக ஆர்வலர்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. ஏற்கனவே வந்து ஜாகிர் ஹுசேன் படுகொலை செய்யப்பட்ட போது திருநெல்வேலியில போராட்டம் நடைபெற்றது. Tamil Nadu முழுக்க எல்லா போராட்டமும் நடைபெற்றது. இந்த சிஏஏ என்ற போராட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா தேச துரோக வழக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ வாங்கிய ஒரே இந்திய அரசியல்வாதினா அது அண்ணன் சீமான் அவர்கள் தான். இப்படி இஸ்லாமியர்களுக்கு எல்லா இடத்துலையும் ஆதரவா இருக்காங்களே. ஆனா தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு போராட்டத்தை பண்ணிட்டாங்கன்னா உடனே எல்லா இஸ்லாமியர்களும் அங்க போயிடுவாங்க, வாக்கு செலுத்திடுவாங்க அப்படின்னு நினைப்பது ரொம்ப முட்டாள்தனம். அதே போல நாம் தமிழர் கட்சி பேசக்கூடிய அரசியலை எந்த அரசியல் கட்சிகளும் இதுவரை இந்தியாவில் பேசவில்லை. நீங்கள் வேணும்னா ஒண்ணு பண்ணுங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டம்னு ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருந்தாங்க. அவங்க வந்து அறிக்கையை கொடுக்கல, தேர்தல் அறிக்கையை கொடுக்கல, தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டம் கிட்டத்தட்ட முன்னூத்தி பதினாறு பக்கங்கள் கொண்டது. அந்த முன்னூத்தி பதினாறு பக்கங்கள்ல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வோம், இந்த மாற்றத்தெல்லாம் கொண்டு வருவோம், நீரினுடைய தேவையை எப்படி நாங்கள் வந்து பூர்த்தி செய்வோம், அரசு பள்ளிக்கூடங்களை எப்படி தரம் உயர்த்துவோம், இன்னும் வந்து எப்படியெல்லாம் இந்த மண்ணையே வந்து வ-, வளமான ஒரு மண்ணாக இன்னும் உருவாக்கணும். ஏற்கனவே Tamil Nadu என்பது ஒரு வளமிக்க ஒரு மண்ணு தான். அந்த மண்ணை அழித்ததே அந்த திராவிடம்ங்கிற கரையான்கள் தான். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம்னா, அந்த மண்ணை திரும்பவும் நாங்கள் மீட்டெடுத்து, அந்த விவசாயத்தை மீட்டெடுத்து, இந்த மண்ணை வந்து ஒரு சொர்க்க பூமியாக எப்படியெல்லாம் எங்களால் மாற்ற முடியும் அப்படிங்கிறத தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டத்தில் கொடுத்திருந்தாங்க. அந்த தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டத்தை அந்த முன்னூத்தி பதினாறு பக்கங்களை நீங்கள் படித்திருந்தால் நீங்கள் வேறு எந்த கட்சிக்குமே வாக்களிக்க மாட்டீங்க. என்ன காரணம்னா, மற்ற எல்லா கட்சிகளும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு தேர்தலையுமே நாங்கள் வந்தால் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்பாங்க. ஆனால் இவங்க எதையுமே பண்ண மாட்டாங்க. ஆனால் நாங்கள் மிக்சி கொடுப்போம், கிரைண்டர் கொடுப்போம், சைக்கிள் கொடுப்போம், லேப்டாப் கொடுப்போம், இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசிய ஒரே கட்சினா இந்தியாவில் நாம் தமிழர் கட்சி தான். இப்போ எல்லாம் கேட்குறாங்க, நாம் தமிழர் கட்சி இருக்கிறதுனால என்னப்பா புண்ணியம்? இங்கே ஒரு புண்ணியமும் இல்லையா. நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தேர்தலையும் சந்திக்கிறாங்க, ஆனால் ஒவ்வொரு தேர்தலையுமே டெபாசிட் அவுட் ஆயிடுறாங்க, ஆனால் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன், பரந்தூர் விமான நிலையம் இதுவரை Tamil Nadu டில் வராமல் இருக்குன்னா அதுக்கு காரணம் நாம் தமிழர் கட்சி தான். இதை யாராலையுமே மறுக்க முடியாது. அதே போல எட்டு வழிச்சாலை இது வரைக்கும் Tamil Nadu டில் வராமல் இருக்குன்னா அதற்கு காரணமும் நாம் தமிழர் கட்சி தான். அதே போல மேல்பாதி கிராமத்துல ஆலயம் நுழைவு போராட்டத்தை அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்தார். அறிவித்த இரண்டே நாட்கள்ல சேகர் பாபு, இந்த அறநிலையத்துறையுடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு, கோவில் வந்து திறக்கப்படும் அப்படிங்கிறாரு. அப்ப நாம் தமிழர் கட்சி இங்க அனைத்து கட்சிகளுக்கும் எதிர்கட்சியாக இருக்கு, இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கு. இந்த மண்ணில் ஒரு நாசகார திட்டம் எங்கெல்லாம் வருகிறதோ, இப்போ ஒண்ணும் இல்லை, அரிட்டாப்பட்டியில டங்ஷன் சுரங்கம் வந்ததில்லை, அதில் நாம் தமிழர் கட்சி பெரிய அளவுல அதுக்கு எதிராக போராடினாங்க. அந்த சுரங்கம் வரல, கைவிடப்பட்டது. ஆனா நீங்க சொல்லலாம், இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்ட்டாங்க, மிகப்பெரிய அளவுல போராட்டம் பண்றாங்க. இதுக்கு பின்பாக பார்த்தீங்கன்னா பஞ்சமி நிலத்தை மீட்கணும்னு ஒரு போராட்டம் பண்றாங்க, ஒரு பேரணி நடத்துறாங்க, அது பெரிய அளவுல மக்கள்கிட்ட டாக் ஆகுது. அதுக்கு பின்னால பாத்தீங்கன்னா கச்சத்தீவை மீட்க வேண்டும், மீனவர்களுடைய நலன்களை பாதுகாக்க வேண்டும்னு ராமேஸ்வரத்துல ஒரு கூட்டம் போடுறாங்க. உடனடியாக முதல்வர் அவர்கள் சட்டசபையில வந்து பேசுறாரு, கச்சத்தீவை மீட்பதற்கு நாங்கள் வந்து ஒத்துழைப்பு என்ன ஒத்துழைப்போடு நாங்கள் வந்து எல்லா கட்சிகளும் சேர்ந்து கச்சத்தீவை மீட்பதற்கான சட்டத்தை ஏற்றோங்கிறீங்க. சரி, எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக திமுக இருக்கு, அதுல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கீங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆஹ் காங்கிரஸ் வந்து மத்தியில நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் இருந்தது, திமுக அதோட கூட்டணியில் இருந்தது. அப்போதெல்லாம் கொடுக்கப்பட்டது நீங்க தான் கொடுத்தீங்க கச்சத்தீவை. அந்த கச்சத்தீவை கொடுத்துட்டு மீட்பெடுப்பதற்கான எந்த வேலையுமே செய்வதில்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி அந்த போராட்டத்தை முன்னெடுத்தாங்கன்னா உடனே சட்டசபையில போயிட்டு கச்சத்தீவை மீட்போங்கிறீங்க. அப்ப யாருக்கான அரசியலை நீங்க பண்றீங்க? ஒரு பக்கம் டாஸ்மாக் கடையை திறந்து குடிக்க வைப்பது, ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு கல்லு கடையை திறந்து வைத்து பனை பனைங்கல் தென்னைங்கல் நாங்க கொடுப்போம் அப்படிங்கிறீங்க. ஆனா அது நீங்க என்ன சொல்றீங்க, சீமானை வந்து குடிக்க ஊக்குவிக்கிறாரு. அவர் வந்து பனங்கல்ல வந்து நான் கொடுப்பேங்கிறாரு. பனங்கல்ல குடிச்சுவிட்டு அது வந்து எப்படி செட் ஆகும், தென்னங்கல்ல குடிச்சிட்டு எப்படி வந்து அதெல்லாம் சரியாகும்? சீமானை வந்து குடிக்க வைக்கிறார். ஏய், குடிக்க வைக்கிறது சீமானா ஸ்டாலினா? நீங்களே மனசாட்சி விட்டு சொல்லுங்க.
டாஸ்மாக் கடைகளை திறக்க வைத்து மாணவர்களையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களையும் மாணவ மாணவிகளையும் இளைய சமுதாய பிள்ளைகளையும் குடிக்க வைத்து குடிக்க அடிமையாக்கி அதை பழக்கப்படுத்துறது யாரு? நீங்கள் தானே. உங்க திராவிட மாடல் ஆட்சி தானே. நீங்கள் தானே தேர்தலுக்கு முன்பாக என்ன சொன்னீங்க? நாங்கள் டாஸ்மாக் கடைகளை மூடுவோம் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னீங்க. ஆனா எந்த டாஸ்மாக் கடைகளையும் நீங்க மூடலையே. கேட்டா ஐநூறு கடைகளை மூடிட்டோமீங்க. அந்த ஐநூறு கடைகளையுமே உயர்நீதிமன்றத்தில் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வழக்கு தொடுத்ததுனால அந்த ஐநூறு கடைகள் மூடப்பட்டது. அதற்கு பின்பாக எத்தனை கடைகளை நீங்க மூடிட்டீங்க? எந்த கடையும் மூடல. இதே அம்மையார் கனிமொழி அவர்கள் சொன்னாங்க, இந்தியாவிலேயே அதிகம் இளம் விதவைகள் இருப்பது Tamil Nadu டில் தான், நாங்கள் வந்தால் டாஸ்மாக் கடையை மூடுவோம். நீங்க ஒண்ணுமே பண்ணல. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க வந்து எங்கள் ஆட்சி வந்து ஒரு சொர்க்க பூமியாக இருக்கு, ஒரு அமைதி பூங்காவா இருக்கு. ஐயா ஸ்டாலின் அவர்களே, தயவு செஞ்சு உங்க வீட்டுல இருந்து உங்க அரண்மனையில இருந்து வெளியில வாங்க. அரண்மனையை விட்டு வெளியில வந்து நடந்து சாலைகள்ல போங்க. போகும்போது தெரியும் உங்களுக்கு மக்கள் பாதுகாக்கிறாங்களா, உங்களை வரவேற்கிறார்களா, உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்களான்னு. நீங்க காசு கொடுத்து செட்டிங் பண்ணி நாலு பட்டுப்புடவை வாங்கி கொடுத்து தலை நிறைய மல்லிகைப்பூ வைக்க வச்சு, ஐயா ஐயா அங்க பாருங்க, நான் உங்க உங்களை தான் நாங்கள் பார்க்குறோம், உங்களை நாங்கள் அப்பான்னு கூப்பிடுவோம் அப்படின்லாம் சொல்ல வச்சு அப்புறம் அப்பான்னு சொல்லிக்குது. இப்போ அம்மா அம்மா இருந்தாங்க, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க, அம்மா மருந்தகம்னு திறந்தாங்க. அந்த மருந்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா உடலுக்கு ஏதாவது ஒரு நோயினா அந்த மருந்தை நீங்க சாப்பிட்டீங்கன்னா உடல் வந்து அந்த நோயிலிருந்து மீண்டு வரும், அந்த மருந்து வந்து உயிரை காக்கும். ஆனா அப்பாவுடைய மருந்தகம் இருக்குல்ல, அந்த டாஸ்மாக், அதுல வந்து அப்பா வந்து கொடுக்குறது என்ன மருந்துன்னு பாத்தீங்கன்னா டாஸ்மாக்ல கொடுக்கக்கூடிய டானிக் மருந்து கொடுக்குறாப்புல. அந்த மருந்து நீங்க குடிச்சீங்கன்னு வச்சீங்களேன் உடலுக்கு நோய் வரும். அப்படிப்பட்ட மருந்து நீங்க குடிக்க வச்சு இளைய சமுதாய பிள்ளைகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வச்சு Tamil Nadu ஐ வந்து முழுக்க முழுக்க Tamil Nadu டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் குடிகாரர்களாக்கி அவர்களை வந்து ஒரு கட்டிங்காக கால் கடக்க நிற்க வச்சு, அதுல வர அமைச்சர் சொல்றாரு, கட்டிங்காக அவங்க கால் கடக்க நிற்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால நாங்கள் டெட்ரா பாக்கெட்ல கட்டிங்லாம் கொண்டு வரலாம்னு யோசனையில இருக்கும்னு சொல்றீங்க. ஆனா எத்தனை அரசு பள்ளிகள்ல தரமற்ற முறையில கட்டிடங்கள் இருக்கு, கழிவறைகள் இல்லாம இருக்கு, ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கு. இது சரி பண்ணணும், மாணவர்களை படிக்க வைக்கணும். படித்து விட்டு கல்லூரிகளிலிருந்து வெளியே வரக்கூடிய மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தி கொடுக்கணும். பெண்கள் இன்னைக்கு சாலைகளில் நடந்து போனாங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொடுக்கணும். இப்படி பல்வேறு பிரச்சனைகள் Tamil Nadu டில் இருக்கு. இதை பத்தி எதுவுமே பேசல. ஆனா ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக ஒரு படி விவசாயம் பண்ண கூட கையில கொடுக்க மாட்டோமீங்க. ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக விவசாயிகள் போராடினாங்கன்னா அவங்க மேலேயும் நீங்க குண்டாசு போடுவீங்க. ஆனா இந்த திராவிட மாடல் ஆட்சி தான், இந்த நாலாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் போட்ட அந்த திராவிட மாடல் ஆட்சி தான், மக்களை குடிக்க வைத்த அந்த திராவிட மாடல் ஆட்சி தான், விவசாயிகளை போராட வைத்த இந்த திராவிட மாடல் ஆட்சி தான், ஆசிரியர்களை போராட வைத்த அந்த திராவிட மாடல் ஆட்சி தான், காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியை உருவாக்கி இந்த திராவிட மாடல் ஆட்சி தான். இன்னும் சொல்லணும்னா மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியை உருவாக்கி இந்த திராவிட மாடல் ஆட்சியை தான், Tamil Nadu டில் நாளுக்கு நாள் படுகொலைகள் நடக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியை தான் மீண்டும் இருபத்தி ஏழு விழுக்காடு மக்கள் வந்து ஆதரிக்கிறாங்கன்னு சொல்வதை வந்து நாங்கள் ஏற்கவே முடியல. நீங்க எவ்வளவு பணம் வாங்குனீங்க, எவ்வளவு பொட்டி வாங்குனீங்க, இல்லை கேஷாக வாங்குனீங்களா, செக்காக வாங்குனீங்களா, இல்லை பாக்ஸில் வாங்குனீங்களா, பொட்டியில் வாங்குனீங்களான்னு தெரியல. ஆனால் இதெல்லாம் பண்ணாமல் நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துலையுமே நீங்கள் அங்கீகாரம் பண்ணாமல், நான் என்ன கேட்குறேன், அண்ணாமலை அவர்கள் ஒன்பது விழுக்காடு வந்து முத முதல்வராக ஆகணும்னு மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒரு விழுக்காடு கூட மக்கள் தேர்ந்தெடுக்க மாட்டாங்களா? எங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தியவர்கள் வந்து உங்களுடைய கருத்து கணிப்புல வாக்கு செலுத்தினா கூட கிட்டத்தட்ட அதுவே வந்து பத்து பதினஞ்சு விழுக்காடுகளுக்கு மேல வருமே, அதை ஏன் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்ப ஏன் மறைக்கிறீங்க அப்படின்னா, அப்ப நீங்க யாரோ ஒருவர் கொடுக்கக்கூடிய பணத்திற்காக வேலை செய்றீங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு இனத்துக்கான அரசியலை செஞ்சுட்டு இருக்கு, ஒரு இனத்தினுடைய விடுதலைக்கான அரசியலை பேசிட்டு இருக்கும்போது அந்த கட்சியை மக்கள் வந்து கண்டிப்பாக அங்கீகாரம் பண்ணுவாங்க.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடக்கூடிய அனைத்து வேட்பாளர்கள்ல என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தா எண்பது முதல் ஒரு தொண்ணூறு விழுக்காடு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இளைய சமுதாய பிள்ளைகளுக்கு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா இளைஞர் பாசறைக்கும் மாணவர் பாசறையை சார்ந்தவர்களுக்கும் அதிகமான இடங்கள்ல வந்து முன்னுரிமை கொடுக்கப்பட்டு அடுத்த தலைமுறைக்கான அரசியலை வந்து அவர்களை வந்து சட்டமன்ற உறுப்பினர்களாக ஆக்கணும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் முடிவெடுத்து அவர்களை வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் வேட்பாளராக அறிமுகப்படுத்தி களம் காண்றாங்க. அப்ப என்னன்னா, இப்ப நமக்கே தெரியும், இப்ப தாய் வந்து எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும்னு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எட்டு அடி பாஞ்சாருன்னா இன்னைக்கு அவருடைய தம்பி தங்கைகள் வந்து பதினாறு அடி பாய்வாங்க. அந்த அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு சிறந்த ஆசிரியராக இருந்து அனைத்து தம்பி தங்கைகளையுமே வந்து நல்ல ஒரு அரசியல்வாதியாக, நல்ல புரட்சியவாதியாக உருவாகியிருக்காரு. இப்ப இந்த புரட்சியவாதிங்கும் போது தான் எனக்கு ஒரு விஷயம் வருது. என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஃபிடல் காஸ்ட்ரோவையோ இல்லை வந்து நெல்சன் மண்டேலாவையோ இல்லை வந்து சேகுவாரா போன்ற தலைவர்களையோ நம்ம படிக்கும் போது நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ லீ குவான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை வந்து நான் உருவாக்கிடுவேன், சிங்கப்பூரை வந்து ஒரு சொர்க்கத்தின் பூமியாக உருவாக்குவேன், உலகின் தலை சிறந்த நாடாக நான் உருவாக்கிடுவேன் அப்படிங்கும்போது எத்தனை பேர் அதை நம்பியிருப்பாங்க, அதை ஏற்றிருப்பாங்க, இது சாத்தியப்படுமாங்கிற கேள்விகளை வச்சிருப்பாங்கன்னு தெரியல. ஆனால் பெரும்பான்மையானவர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஏ ஏற்றுக்க மாட்டாங்க. இது எப்படிப்பா லீ குவான் வந்து உலகத்தின் தலை சிறந்த நாடாக சிங்கப்பூர் மாத்திருவாங்கிறாரு, அது எப்படி மாத்திடுவாரு, அதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம், நினைச்சிருக்கலாம். ஆனா அதை மாத்தி காட்டினார்ல, அதனாலதான் இன்னி வரைக்கும் வந்து லீ குவானுடைய பேர் வந்து இன்னி வரைக்கும் நிலைச்சு நிற்கிது. அதே போல இன்னைக்கு இல்லைனாலும் என்றாவது ஒரு நாள் கிட்டத்தட்ட இன்னும் அடுத்த தலைமுறைகளுக்கான ஒரு அரசியல் பிறக்கும் போது கண்டிப்பாக சீமான் என்பவர் ஒரு புரட்சியவாதியாக அந்த மக்கள் கொண்டாடுவார்கள். இன்னைக்கு வேணா எல்லாருமே சீமானை புறக்கணிக்கலாம், எத்தனையோ பழி சொல்லுகளை பேசலாம், எத்தனையோ வந்து அவதூறுகளை அவர் மேல அள்ளி வீசலாம். ஆனால் தொடர்ச்சியாக அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை முன்னெடுத்து கொண்டே போறாரு. எந்த திராவிட கட்சிகளும் கூட்டணி வச்சுட்டா அவரே பிரஸ் மீட்ல சொல்றாரு, நான் வந்து ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்விகளுக்கு கூட என்னால பதில் சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, மண் அள்ளுறாங்களே, மலையை வெட்டுறாங்களே, டாஸ்மாக் கடை திறந்துருக்காங்களே, படுகொலைகள் நடக்குது, விவசாயிகள் போராடுறாங்களே, மீனவர்களை கைது பண்றாங்களே, மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லையே, பெண் காவலருக்கு பாதுகாப்பு இல்லையே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லையே, தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லையே, தமிழ் மொழியை இங்கே வாழ வைக்க முடியலையே, இங்க இருக்கக்கூடிய நிலங்களை மீட்க முடியலையே, கேரளா அரசு வந்து தொடர்ச்சியாக தமிழர்கள் மீது வன்மத்தை கக்கிட்டு இருக்கு, தொடர்ச்சியாக டிஜிட்டல் ரீசர்வே என்ற பேர்ல தமிழகத்தினுடைய வனப்பகுதியில் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கு, இப்படி பல்வேறு சிக்கல்களை கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னா கை கட்டிட்டு தாங்க நிற்கணும், எந்த பதிலுமே சொல்ல முடியாதுங்க. ஆனா நான் தனித்து களமாடுவதனாலதான் பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு சுதந்திரமாக என்னால் பதில் சொல்ல முடியுது, இந்த மக்களுடைய பிரச்சனைக்காக என்னால் போராட முடியுதுங்கிறார்ல. அப்பேற்பட்ட ஒரு தலைவரை கண்டிப்பாக ஒரு புரட்சியாளராக இந்த மக்கள் கொண்டாடுவார்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கணிசமாக நான் சொல்றோம்னா நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவுல தங்களுடைய வாக்கு வங்கியை வந்து தக்க வைத்துக் கொள்வார்கள். இன்னும் சொல்லணும்னா இன்னும் வீரியமாக நாம் தமிழர் கட்சி களமாடினால் இந்த மக்கள் ஒரு மாற்றத்தை நடக்கணும், தமிழ்நாட்டு அரசியல ஒரு மாற்றம் நடக்கணும், இந்த எங்களுக்கான ஒரு தலைவன் உருவாகணும், இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய ஒருவன் தலைவனாக வரணும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு. இப்ப நம்ம சொல்லுவோம்ல, அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து கொடுப்பாங்கல்ல, அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சி தான். ஏன் சொல்றேன்னா, மீண்டும் ஒரு முறை சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சி சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் போது நாம் தமிழர் கட்சிக்கோ இல்ல மற்ற கட்சிகளுக்கோ நீங்க வாக்களிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, ஒரே ஒரு முறை ரெண்டாயிரத்தி பதினாறுல நாம் தமிழர் கட்சி வெளியிட்ட தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டம் என்ற ஒரு புத்தகத்தை நீங்கள் படியுங்கள், முழுமையாக படிங்க, அந்த கருத்தை வந்து உள்வாங்குங்க, அந்த கருத்தை வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுங்க. அந்த கருத்து வந்து சரியா தப்பா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களோட விவாதம் செய்யுங்க. விவாதம் செய்து நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துல சரியான முறையில இதை வந்து பேசியிருக்காங்க, இதை சரியாக பண்ணுவேன்னு சொல்றாங்க அப்படிங்கிறத பாருங்க. உங்களுடைய வயசுல நீங்க ஒரு ஆறு, குளம், ஏரி, குட்டை எல்லாம் பார்த்துருக்கலாம். ஆனா கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகள் கழித்து நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது நீங்க பார்த்துருக்கலாம். ஆனா உங்களுக்கு ஒரு நாற்பது வயசா இருக்குன்னு வச்சுங்களேன். இப்ப நீங்க பத்து வயதுல பார்த்த அந்த குளம், ஏரி, குட்டை, அந்த ஆறுலாம் இப்ப இல்லையே, அதெல்லாம் எங்க போச்சு சொல்லுங்க? அப்ப எல்லாத்தையுமே இங்க அழிச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து நீருக்காக எவ்வளவு தட்டுப்பாட்டுல இருக்கோங்கிறது, இப்ப பக்கத்து மாநிலம் பெங்களூர்ல நீர் தட்டுப்பாடு வந்ததா இல்லையா, குடிக்கக்கூடிய நீர்? அப்ப இங்கேயும் வந்துருங்கிற ஒரு, இப்ப பக்கத்துல இருக்கிற பா பாகிஸ்தான், வங்கதேசம், இலங்கை போன்ற நாடுகள்ல எவ்வளவு பெரிய பொருளாதார சிக்கலை நம்ம சந்திச்சோம், உணவு தட்டுப்பாட்டை நம்ம பார்த்தோம்ல. அதே போல நம்ம நாடு ஆயிடக்கூடாது, நம்ம மக்கள் அதே போல வந்து இங்க தவிச்சிடக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு பிரச்சனையும் பேசிட்டு இருக்காருல்ல. அந்த மண்ணுக்கு மக்களுக்குமான அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசுறாருல, அந்த அரசியலை படிங்க, அந்த அரசியலை உள்வாங்குங்க. ஒவ்வொரு முறையும் நீங்க வாக்கு செலுத்த போகும்போதும் யாரோ ஒருவர் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, ஐநூறு ரூபாய் கொடுக்குறாங்க, அதுக்காக வாக்கு செலுத்துறங்கிறத விட்டுட்டு உங்கள் குழந்தைகள், உங்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகளை பாதுகாக்க வேண்டும்ங்கிற ஒரே காரணம் இந்த மண்ணை, மக்களை, இந்த இயற்கை வளங்களை, இந்த கனிம வளங்களை பாதுகாக்கணும். இங்க ஒரு நல்ல ஆட்சி நடைபெறணும், மற்ற மாநிலங்கள் போல, மற்ற உலக நாடுகள் போல நம்ம Tamil Nadu மாறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. வேறு எந்த கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்துறதா இருந்தாலும் தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டத்தை ஒரு முறை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாக்கு ஆட்டோமேட்டிக்கா நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்துக்கு போகும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.